வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
திடீரென அதிகரித்த உப்பின் விலை. வவுனியாவில் நெல் கொள்வனவு மேற்கொள்ளப்படவில்லை, விவசாயிகள் கவலை. தனியார் நிறுவனங்கள் ஊடாக வழங்கப்படும் பட்டப்படிப்பு தொடர்பில் பிரதமர் எடுத்த நடவடிக்கை. சமையல் எரிவாயுவில் கசிவு ஏற்பட்டு தீ விபத்து, திருகோணமலையில் சம்பவம். ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம் மேற்கொள்ளும் ஜனாதிபதி. ஜனாதிபதிக்கும் I M F பிரதிநிதிகளுக்கும் இடையில் கலந்துரையாடல். முதல் ஒருநாள் கிரிக்கெட் நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி. பணமோகத்தால் அரச உத்தியோகத்தர் ஒருவருக்கு நேர்ந்த கதி. ரத்து செய்யப்படும் வசதி, தொடருந்து பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
பல தொடரூந்துகளில் மூன்றாம் வகுப்பு பெட்டிகளில் ஆசனங்களை முன்பதிவு செய்யும் வாய்ப்பை இடைநிறுத்த இலங்கை தொடருந்து திணைக்களம் முடிவு செய்துள்ளது. இதன்படி காலை ஐந்து ஐம்பத்து ஐந்து மணிக்கு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பதுளைக்கு புறப்படும் பொடிமெனிக்கே, காலை எட்டு முப்பது மணிக்கு கோட்டையிலிருந்து பதுளைக்கு புறப்படும் கண்டியன் மெனிக்கே, மாலை மூன்று நாற்பத்து ஐந்து மணிக்கு கோட்டையிலிருந்து தலைமன்னாருக்கு புறப்படும் தொடருந்து மற்றும் பதுளையிலிருந்து கோட்டைக்கும் தலைமன்னாரிலிருந்து கோட்டைக்கும் செல்லும் தொடருந்துகளில் மூன்றாம் வகுப்பு இருக்கை முன்பதிவு வசதி நீக்கப்படும் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. மூன்றாம் வகுப்பு இருக்கை முன்பதிவு வசதி நீக்கப்பட்ட பிறகு அந்த பெட்டிகள் மூன்றாம் வகுப்பு பொதுப்பெட்டிகளாக இயக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த மூன்றாம் வகுப்பு இருக்கை முன்பதிவு வசதிகளை நீக்குவது சாதாரண மற்றும் குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் என்று தொடருந்து தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. பதினோராயிரம் ரூபாய் லஞ்சமாக பெற்ற கொழும்பு மத்திய தபால் நிலையத்தில் அலுவலக உதவியாளருக்கு இருபத்தி எட்டு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனையை ஏழு ஆண்டுகளில் அனுபவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பிரதிவாதிக்கு முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுவதாகவும் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மகேன் வீரமன் தீர்ப்பை அறிவிக்கும் போது தெரிவித்துள்ளார். வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் முப்பது சிசிடிவி கேமரா பெட்டிகளை வரி செலுத்தாமல் விடுவிப்பதற்காக தொழிலதிபர் ஒருவரிடமிருந்து பதினோராயிரம் ரூபாவை லஞ்சமாக பெற்ற சம்பவம் தொடர்பாக பிரதிவாதிக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இரண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் பத்தொன்பதாம் திகதியன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. தீர்ப்பை அறிவித்த மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதிவாதிக்கு எதிராக அரசு தரப்பு சுமத்திய குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளன. எனவே பிரதிவாதிக்கு மேற்படி தண்டனைகள் விதிக்கப்படும் என்று தெரிவித்து இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்பாடு எட்டப்பட்டுள்ள நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சர்வதேச நாணய நிதிய தூதுக்குழுவினருக்கும் இடையில் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. சர்வதேச நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் மூன்று பில்லியன் டாலர் நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் கீழ் மூன்றாவது மீளாய்வின் பின்னர் அதிகாரிகள் மட்ட உடன்பாட்டை அரசாங்கம் எட்டியுள்ளது. இந்த மீளாய்வின் விடயங்கள் இந்த வருடம் பிப்ரவரி மாத இறுதியில் சர்வதேச நாணய நிதிய பணிப்பாளர் சபைக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இது தொடர்பான முன்னேற்றம் மற்றும் எதிர்காலத்தில் அந்த திட்டத்தை தொடர்வது குறித்த அரசாங்கத்தின் தலையீடு குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. I M F பணிப்பாளர் சபையின் அங்கீகாரம் கிடைத்ததன் பின்னர் இலங்கைக்கான நீடிக்கப்பட்ட கடனுதவியின் நான்காவது தவணையாக முன்னூற்று முப்பத்து மூன்று மில்லியன் டாலர் தொகை வழங்கப்படவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த வாரம் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம் செய்யவுள்ளார். எதிர்வரும் பத்து முதல் பதிமூன்றாம் திகதி வரை ஜனாதிபதி ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கான உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. திருகோணமலை தோப்பூர் போலீஸ் பிரிவிலுள்ள குமாரபுரம் பகுதியிலுள்ள வீடொன்றில் சமையல் எரிவாயுவில் கசிவு ஏற்பட்டு தீ விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நேற்றிரவு புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. வீட்டு உரிமையாளர் சமையல் எரிவாயுவினை பொருத்திக் கொண்டிருந்த போது சமையல் எரிவாயுவில் கசிவு ஏற்பட்டு தீ பரவியுள்ளது. தீ பரவியதை அடுத்து கிராம மக்கள் ஒன்றிணைந்து தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இதன் காரணமாக குறித்த வீட்டிலிருந்த தளபாடங்கள், ஆடைகள் உள்ளிட்ட உபகரணங்கள் தீயினால் சேதமாகியுள்ளன. வீட்டில் இருந்தோருக்கு எவ்விதமான பாதிப்புகளும் ஏற்படவில்லை. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தோப்பூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தனியார் நிறுவனங்கள் ஊடாக வழங்கப்படும் பட்டப்படிப்பு தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. வெகு விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இலங்கையில் கொழும்பு பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், பேராதனை பல்கலைக்கழகம் மற்றும் திறந்த பல்கலைக்கழகம் ஆகிய நான்கு அரச பல்கலைக்கழகங்கள் ஊடாக சட்டமானி பட்டப்படிப்பு வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் எழுநூற்று நாற்பது பேர் சட்டமானி பட்டப்படிப்பையும், பேராதனை பல்கலைக்கழகத்தில் நூற்று தொன்னூற்று ஏழு பேர் சட்டமானி பட்டப்படிப்பையும், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருநூற்று பனிரெண்டு பேர் சட்டமானி பட்டப்படிப்பையும், திறந்த பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்து அறுநூற்று இருபத்து ஐந்து பேர் சட்டமானி பட்டப்படிப்பையும் பூர்த்தி செய்துள்ளனர். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் சட்டப்பீடத்தை ஸ்தாபிப்பதற்கான பரிந்துரைகளை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு முன்வைக்கப்பட்டு தற்போது தரவு கட்டமைப்புகள் மீளாய்வு செய்யப்படுகின்றன.
வெகு விரைவில் புதிய சட்டப்பீடம் ஸ்தாபிக்கப்படும். சட்டக்கல்லூரி கல்வி அமைச்சின் விடயதானத்துக்குள் உள்ளடங்காது. சட்டக்கல்லூரி சுயாதீன முறையில் செயற்படுகிறது. ஒரு சில தனியார் நிறுவனங்கள் எவ்விதமான கொள்கை மற்றும் கண்காணிப்புகள் ஏதும் இல்லாமல் செயற்படுகின்றன. பட்டங்களும் வழங்கப்படுகின்றன. ஆகவே இவ்வாறு செயற்படும் நிறுவனங்கள் தொடர்பில் உயர்கல்வி அமைச்சு மட்டத்தில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. வெகு விரைவில் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றார். வவுனியா நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் நெல் கொள்வனவு மேற்கொள்ளப்படவில்லை என விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். அரசாங்கம் விவசாயிகளிடமிருந்து உத்தரவாத விலையில் நெல் கொள்வனவு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் இன்றைய தினம் விவசாயிகளிடமிருந்து நெல்லினை கொள்வனவு செய்யப்படவில்லை என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். நெல் கொள்வனவிற்கான நிதி தமக்கு கிடைக்காமையினாலேயே நெல் கொள்வனவினை முன்னெடுக்கவில்லை என்றும் திங்கட்கிழமைக்கு பின்னரே நெல் கொள்வனவினை மேற்கொள்ள முடியும் என நெல் சந்தைப்படுத்தும் சபையினர் தமக்கு தெரிவித்ததாக விவசாயிகள் குறிப்பிட்டுள்ளனர். சிவப்பு நெல்லுக்கு நூற்றி இருபது ரூபாவாகவும் சம்பா நெல்லுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும் கீரி சம்பா நெல்லுக்கான விலை நூற்று முப்பத்தி இரண்டு ரூபாவாகவும் அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படும் உப்பின் விலை உயர்வு காரணமாக லங்கா உப்பு நிறுவனம் உப்பு விலையில் தற்காலிக அதிகரிப்பை அறிவித்துள்ளது. இருப்பினும் இந்த விலை அதிகரிப்பு தற்காலிகமானது என நிறுவனம் உறுதியளித்தது. நானூறு கிராம் தூள் உப்பு பொதியின் விலை இருபது ரூபாய் அதிகரித்து நூறு ரூபாயிலிருந்து நூற்றி இருபது ரூபாயாக உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் ஒரு கிலோ கல்லுப்பு பொதியின் விலை அறுபது ரூபாய் அதிகரித்து நூற்றி இருபது ரூபாயிலிருந்து நூற்று எண்பது ரூபாயாக உயர்ந்துள்ளது. இலங்கையின் வருடாந்திர உப்பு தேவை சுமார் இருபதாயிரம் மெட்ரிக் டன் ஆகும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் கடைசி காலாண்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக உள்ளூர் உப்பு உற்பத்தி குறைவடைந்திருந்தது. பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய இந்தியாவிலிருந்து பனிரெண்டாயிரம் மெட்ரிக் டன் உப்பை தற்காலிகமாக இறக்குமதி செய்ய அரசாங்கம் ஒப்புதல் அளித்தது. இருந்த போதிலும் உப்பு இறக்குமதி நீண்ட கால தீர்வு அல்ல என்று வர்த்தக கூட்டுத்தாபனம் வலியுறுத்தியுள்ளது. மார்ச் மாதத்திற்குள் ஹம்பாந்தோட்டை உப்பு தொழிற்சாலையில் உற்பத்தி செயற்பாடுகள் மீண்டும் தொடங்கும் போது உள்ளூர் உற்பத்தி அதிகரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய அறுவடை கிடைத்தவுடன் விலைகள் குறைக்கப்படும் என்று லங்கா உப்பு நிறுவனம் உறுதியளித்துள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே நாக்பூரில் நடைபெற்ற ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்தியாவுக்கு சுற்றுப்பயணமாக வருகை தந்துள்ள ஜோஸ் பட்லர் தலைமையிலான இங்கிலாந்து கிரிக்கெட் அணி ஐந்து டி டுவெண்டி மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்றுள்ளது. இதில் முதலில் டி டுவெண்டி தொடர் நடைபெற்ற நிலையில் தொடரை இந்திய அணி நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றி அசத்தியது. இந்நிலையில் இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே ஒருநாள் தொடர் இன்று தொடங்கியது. போட்டி மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர் நகரில் நடந்தது. டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதல் பேட்டிங் செய்து நாற்பத்தி ஏழு தசம் நான்கு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இங்கிலாந்து அணி இந்திய அணிக்கு இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ரன் இலக்கு நிர்ணயித்தது. மேலும் இந்திய அணி முப்பத்தி எட்டு தசம் நான்கு ஓவரில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று ஐம்பத்தி ஒரு ரன் எடுத்து நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் இந்தியா ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. திடீரென அதிகரித்த உப்பின் விலை. வவுனியாவில் நெல் கொள்வனவு மேற்கொள்ளப்படவில்லை, விவசாயிகள் கவலை. தனியார் நிறுவனங்கள் ஊடாக வழங்கப்படும் பட்டப்படிப்பு தொடர்பில் பிரதமர் எடுத்த நடவடிக்கை. சமையல் எரிவாயுவில் கசிவு ஏற்பட்டு தீ விபத்து, திருகோணமலையில் சம்பவம். ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம் மேற்கொள்ளும் ஜனாதிபதி. ஜனாதிபதிக்கும் I M F பிரதிநிதிகளுக்கும் இடையில் கலந்துரையாடல். முதல் ஒருநாள் கிரிக்கெட் நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி. பணமோகத்தால் அரச உத்தியோகத்தர் ஒருவருக்கு நேர்ந்த கதி. ரத்து செய்யப்படும் வசதி, தொடருந்து பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.